சார், இங்கே ட்ரம்ஸ் பீட்டுக்கு ஒரு மைக் வச்சுருங்க. நீ கூட வாசிங்க. ஓகே, கிட்டார்ல வாசிங்களா? No beat now. Okay, 1 2 1 2 3 4. Guitar, guitar sir check பண்ணுங்க, கிட்டார் செக் பண்ணுங்க. வால்யூம் ஃபுல்லாக வைங்க. கிட்டார் லெவல் என்ன கொஞ்சம் வேணும். 1 1 2 3 4.
ஹாய் திருநெல்வேலி திருமகள், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to my channel. Like பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற லைவ் உங்களுக்கு வரும்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு சாட்சி நரவர் அண்டு அதுக்கப்புறம் குகன், குகனுக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டு பேர், அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர். ஓகே, ஃபஸ்ட் அவங்க ரெண்டு பேர், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர், அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர், அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர், அதுக்கப்புறம் நீங்கள், அதுக்கப்புறம் கீழே எல்லாம் உள்ளவங்களாம். ஓகே அம்மா, நீங்கள் வந்து அட்வான்ஸ் லெவலில் இருக்கவங்க யாருமே இண்டிவிஜுவல் கிடையாது. ஒன்லி இவர் மட்டும் தான் வாசிப்பார். நீங்கள் மேலே போயிடுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? குரு விக்னேஷ் சீக்கிரம்.
One, two, one, two, three, four. One second, one second, one second. Okay, one second, one second. இந்த கீபோர்ட் கொஞ்சம் லெவல் அதிகமாக இருக்கு, நான் கொஞ்சம் குறைச்சிடுறேன். கார்டு வந்து இங்கே மிடில். சாரி.
ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Ready, one more.
Hi Tirunelveli திருமகள், எப்படி இருக்கீங்க?
கார்டு வாசி, கார்டு வாசிங்க.
நீங்க எல்லாம் மாத்தி ஆப்ரேட் அப்படியே எல்லாம் நோண்டிங்கன்னா ஆப்ரேட் பார்க்க முடியும்.
ஒன். ஓகே, ரிதம்ல போயிடலாம். One, silent. One, two, three, four.
ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்துருக்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேலே உள்ளவங்கள நிறைய பேர் வந்து இந்த இன்னைக்கு தான் வந்து முதல் முறையாக வாசிக்கிறாங்க. இந்த குரூப்போடு சேர்ந்து வாசிக்கிறாங்க. அப்படி இங்கே
லைவ் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே ஒரு ஃபோட்டோ ஒன்று.
மேலே வந்து ஒயிட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள்.
இல்லை, அப்படியே அப்படியே இருங்க. அப்பா நிலோட
குருநாதா, குருநாதா, கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா அங்கேருந்து இறங்குவாங்க. நீங்க இப்படி நின்னீங்கன்னா இடம் கிடைக்காது யாருக்கும். ஏன்னா அவர் ஆபரேட்டர் பார்க்க முடியல, கொஞ்சம் தள்ளி நின்று.
ஏன்னா இந்த ஃபோட்டோலாம் இன்னும் கொஞ்ச நாள் வருங்கால இசை அமைப்பாளராக ஆக போகிறவங்க இவங்கெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அவங்க பார்க்கும்போது என்னை ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்காக எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்ததாக யாரெல்லாம் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் இந்த பாட்டோட வாசிக்க, இந்த முதல் பாட்டு மட்டும் வாசிக்க தெரிஞ்சவங்க முடிச்சிட்டுங்க கிளம்பிடலாம்.
அப்படியே நான் வந்து தம்பி அவர் வர்றாரு,
நெக்ஸ்ட் அடுத்த சாங் வாசிக்கிறவங்க மட்டும் இருக்கலாம்.
இப்படி தள்ளி நில்லுங்க.
நெக்ஸ்ட் சாங் வந்து ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை சாங் வாசிக்க போறாங்க.
அடுத்து உங்களுக்கு தான்.
ரெடி?
ஏய், கீழே கரண்ட் வருது, எட்டி எட்டி விளையாண்டு.
Ready, one
அவ்வளோ தள்ளி வச்சு.
one one two. Nithyasri ரெடிங்களா? என்னம்மா? One two 1 2 3 4.
Three. One, two, three.
Live பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கிங்க, அப்போ தான் லைக் போகிறோம். எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே வந்து ஒயிட் கலர் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டன், அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம கூட இப்போ வந்து கிஷன் ஜாயின் பண்ணிக்கிறாரு. அவர் ஹாய் சொல்லுவார் பாருங்க கிஷன்.
லோகேஷ், இங்க இரு.
எல்லாரும் தனித்தனியாக ஒரு கீபோர்டில் உட்காந்து நின்னுங்க.
இவரும் எம்ஆர் அகாடமி மியூசிக் அகாடமியில் வந்துட்டு மியூசிக் கற்றுக்கிறாரு. நம்ம கூட இருக்காரு. நம்ம சேனல் பேர்லாம் கேட்டு வச்சுக்கிட்டாரு. சில் நரேஷ் சேனல் அப்படின்னு சொன்ன உடனே அவரும் ரொம்ப ஹாப்பி.
ரெடி.
அவரும் நம்மளை பார்த்தோம் இப்போ அவரை. அந்த மாதிரி பல குழந்தைங்க இங்கே வந்து இசை நிகழ்ச்சி இசை கற்றுக்கிறாங்க.
அடுத்த பாடல் ஹரஹர சம்பு இந்த பாடலை இப்போ வாசிக்க
ஒருத்தர் கற்றுக்கிட்டு இந்த அகத்தீஸ்வரர் கோவில் பொன்னேரியில் வந்து இவங்க ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டு இன்றைக்கி வந்து எம்ஆர் மியூசிக் அகாடமியில் வந்து சர்ப்ரைஸ் பண்ணி இன்னைக்கு ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
1 2 3.
நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஹரஹர சம்போ பாட்டு கேட்க போகிறீங்க.
Very good. இப்போ போஸ் ரொம்ப வாசிக்கிற மட்டும் இருங்க. இந்த பாடல் வந்து ரொம்ப கஷ்டம், அது கீபோர்டில் வாசிக்கிறது. சவுண்ட் செக் பண்ணிட்டீங்களா? இல்லை பண்ணுறதுனா பண்ணிடுங்க. செக் பண்ணுறேன். செக் பண்ணுங்க சார். அந்த மானிட்டரில் கொஞ்சம் வைங்க அது. ஓகே, இது முடிஞ்ச உடனே ட்ரம்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே ரெடி வந்துருங்க. ட்ரம்ஸ் சோலோ இருக்கு. அதன் பிறகு பாடல்கள் இசைக்கப்படும். பிரசாதம் இங்கே அளிக்கப்படுகிறது. யாரெல்லாம் பிரசாதம் வாங்கணுமோ வாங்கிடுங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் எப்படியும் 2 மணி ஆகும்னு நினைக்கிறேன் முடிக்கிறது. யாரும் பசியோடு இருக்கக்கூடாது. ஆனால் கை தட்டுறதுக்கும் கையும் தேவை. அதை என்ன பண்ணுறது தெரியல, பரவாயில்ல. ஓகே, அவங்க கீபோர்டு வாசிச்சு முடிச்சாச்சு, கீபோர்டு எடுத்துக்கலான்றாங்க. ஒரு ரெண்டு பாட்டு மட்டும் வாசிச்சுட்டுமா? ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க.
தக தக திமி தகதாம். தககின தக திமி தகதாம். தக்கிட தக்கிட தக தக திமி தக தாம் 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 தக திமி தக ஜுனு தக தாம். தக்கிட தக்கிட தக தக திமி தக தாம் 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 தக திமி தக ஜுனு தக தாம்.
ஏய், எங்கடா போற?
Very good.
டூரா? டூர்னா இங்க நில்லு.
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணிக்கோங்க.
தப்லா வித்வான் திரு ஸ்டாலின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நம்ம சேனலில் இருக்க ஷார்ட்ஸ் எல்லாமே பாருங்கள், ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். ஃபுல்லாக பக்தி சேனல் இந்த சேனல். உங்களுக்கு நிறைய சிவன் பற்றி, முருகர் பற்றி எல்லா விதமான ஷார்ட்ஸும் நம்ம போட்டிருப்போம்.
ஏழுமலை ஸ்டாலின் பிரபு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள், கமெண்ட் போடுங்க. திரும்பி இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் குழந்தைங்க எல்லாமே பாட போகிறாங்க பக்தி பாடல்கள். எல்லா குட்டி குட்டி பசங்க எல்லாம் பக்தி பாடல்கள் பாட போகிறாங்க.
ஒரு நல்ல பாடல் இது.
வீடியோவை நம்ம பார்க்க
இது வந்து ஆக்சுவலி இந்த சாங் வந்து இவங்க எல்லாமே வந்து
இது வந்து பொன்னேரி அகத்தீஸ்வரர் கோவில்.
சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ்.
இப்போ வந்து புதுசாக இப்போ இந்த கோவிலை வந்து ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்க எல்லாருமே வந்து கிரேட் அட்டன் பண்ணி அதில் வந்து டிஸ்டிங்ஷன் வாங்கியிருக்காங்க எல்லாரும்.
இந்த கோவிலில் பொன்னேரியில் இருக்க அகத்தீஸ்வரர் கோவில்.
உள்ள முருகன்.